கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த காணொளி செய்தி ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் வைரல் ஆச்சு. இந்த காணொலியில் தன்னோட வார்டில் குப்பையை சுத்தம் செய்ய சொல்லி புகார் கொடுத்ததுக்காக அந்த நபரை தகாத வார்த்தையில் பேசி அவரை தாக்கியிருக்காங்க அந்த வார்டு கவுன்சிலரும் கவுன்சிலர் கணவரும்.
நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
முடியாதுடா, போடா.
அதைத்தானே நான் ஊதிட்டு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். முடியாது புடுங்குன்னு.
முடியாது, போடா.
ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியலன்னா
முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாது.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
நீ யாரா?
சொல்றதுக்கு என்ன சார்?
நீ யாரா புடிச்சு சொல்றீங்க?
அவங்கள சொல்றது. ஏய்,
உங்களாலதான் கிளீன்
நீ யாரா சொல்றீங்க? போடா.
வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல.
முடியாதுடா,
ஏய், உனக்கு நேரம் போயிரு.
முடியலன்னா கிளம்பிருங்க.
ரிசைன் பண்ண முடியாது.
முடியாதுடா, முடியாதுடா.
வார்டை கிளீனா வச்சுக்க முடியல.
நீ புடுங்குற.
சரி, ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
நீ போடா, நீ போய் பாத்துக்கடா.
அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், நான் வந்து கத்துவேன்.
இந்த வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா
பண்ண முடியாது. நீ உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
சரி, நான் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
பண்ற.
அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், எனக்கு பண்ண நான் கத்துவேன். நீ என்ன? அப்புறம் எதுக்கு உங்க அம்மா ஏய், சேர்றா.
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் வந்து
என்னையே இல்ல, அவங்களே என்ன திட்டுற?
யாரு?
நீ யாரா அவன் கேட்டா?
அவங்களே திட்டிட்டு இருக்க.
யாரு?
யார் திட்டுறா? நீ யார் கேக்குறீங்க?
நீ ஏன் ஓட்டு போட்டீங்க?
நீ யார் நீ ஓட்டு போட்டியா?
ஆமா, ஆமா, ஆமா.
ஓட்டு போட்டியா?
யாரு போட்ட?
இதில் அந்த தாக்கப்பட்ட நபருக்கு கழுத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. இனிமேயாவது ஓட்டு போடும்போது வேட்பாளர் எவ்வளவு காசு தராங்கன்னு பார்த்து ஓட்டு போடாமல் வேட்பாளரின் தகுதியை பார்த்து ஓட்டு போட்டால் இந்த மாதிரியான குற்றங்களை தடுக்கலாம். இதை பார்த்து எனக்கு ஏன் கோவம் வருதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த பதபதைக்கும் காணொலியை பார்த்தா எந்த மனிதனுக்கும் கோவம் வரும்.